மாவட்ட ஆட்சித்தலைவரை நானும் அதே போல தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தினுடைய
ஆ கீழே கீழே போங்க. இது யார் இது?
ஆ, தள்ளாதீங்க தள்ளாதீங்க, நில்லுங்க.
முன்னாள் சேர்மன் அவர்களும், அதே போல முன்னாள் தலைவர், அதே போல இங்கே இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர்கள், விவசாய சங்கத்தினுடைய எல்லாரும் வந்திருக்காங்க.
தலைக்கு மேலே யார் கேமரா வச்சுருக்கிறது?
குறிப்பாக கடுமையான இன்னைக்கு யானையுடைய தொந்தரவு
கொஞ்சம் பின்னாடி போ.
சார் கொஞ்சம்
இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக என்னுடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மருதாசலம் என்ற
யாருங்க அது தலைமையில வச்சு
இல்லை இல்லை, தள்ளுறேன்.
ஒரு நபர் கோவிலுக்கு சென்று விட்டு வரும் பொழுது யானை அடித்து அட்டுக்கல் பகுதியிலே இறந்து விட்டார்.
தலைமையில வச்சு எடுக்காதீங்க.
அதே போல நம்முடைய தொண்டாமுத்தூர் ஒன்றியம் நரசிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரகிரி கவுண்டர் என்று அவர் வந்து
அண்ணா, வீடியோ எடுக்கிறோம், அந்த பக்கம் போங்கண்ணா.
அப்படி போங்க, வீடியோ அப்படி போங்க.
வீட்டுக்கு வெளியில இருக்கும் பொழுது யானை அடித்து ஒரு கால் முழுமையாக எடுக்கப்பட்டு இன்னொரு காலும் டேமேஜ் ஆகி உடம்பு ஃபுல்லாக கடுமையாக பாதிக்கப்பட்டு கங்கா மருத்துவமனையில் இருக்கார்.
ஆமாம்.
இப்போ நான் அவர் போய் இப்போ நேரம் பார்த்துட்டு வந்தேன். இது சம்பந்தமாக யானை வந்து சர்வசாதாரணமாக ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் நம்ம மனிதர் போகும் போல போகிற மாதிரி ஊருக்குள்ளே.
ஆ.